சமுத்திரத்தையும் கடல் வாழ் ஜீவராசிகளையும் படைத்து உழைக்கும் மக்களின் பசியாற்றி வரும் பரம தந்தையே, இக்காலை வேளைக்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு ஆண்டவரே, மீன்பிடி தொழிலானது கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் கூலி தொழிலாளர்கள், டீசல் ஏற்றுவோர், உணவு தயாரிக்கும் பண்டாரிகள், பொருட்களை ஏற்றி இறக்கும் வத்தை கடத்துவோர், கரை வேலை செய்கிறவர்கள், மீன்மடி கட்டுகிறவர்கள், இயந்திர பழுது நீக்குவோர், படகுகளை ஏற்றி இறக்குவோர் என்று பலரது கூட்டு முயற்சியாகவே இருக்கிறது. குறிப்பாக ஆண்டவரே, கடல்சார் தொழிலான மீன்பிடித்தலுக்கு ஆதாரமாக இருக்கும் மீன் வலை பின்னுகின்ற தொழிலாளர்கள் மற்றும் இயந்திர படகுகளில் மீன்மடி கட்டுவோர் அனைவருக்காகவும் அவர்களின் குடும்பங்களுக்காகவும் நாங்கள் இன்று சிறப்பாக ஜெபிக்க விளைகின்றோம். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் 13:47 விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும் என்று கூறிய இயேசுவே, நல்லதொரு மீன் வலை, மீன் மடி அமையாதவரை மீனவ நண்பர்கள் மேற்கொள்ளும் மற்ற அனைத்து பிரயாசைகளும் முயற்சிகளும் தோல்வியில்தான் முடியும் என்பதுவே இவர்களின் வாழ்வின் யதார்த்தமாக இருக்கிறது. எனவே சிறப்பாக இன்று மீன் வலை பின்னுகிறவர்கள், மீன் மடி கட்டுவோர், இந்த தொழிலாளர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். செய்வன திருந்தச் செய் என்ற முதுமொழிக்கேற்ப இத்தொழிலாளர்கள் முழு ஈடுபாட்டோடு இவர்களின் இவ்வேலைகளை செய்து மீனவ நண்பர்களுக்கு உதவுவார்களாக. இதன் மூலம் இவர்களும் நிரந்தர மற்றும் நியாயமான வருமானம் ஈட்டி தங்களுக்கும் தங்களை நம்பியிருக்கும் குடும்பம் மற்றும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கும் ஆவன செய்து முன்னேறுவார்களாக. உழைக்கும் மக்களின் ஒவ்வொரு வியர்வை துளிக்கும் உரிய பலனை தரும் ஆண்டவரே, இவர்களின் வாழ்விலும் ஏற்றம் கிடைக்கச் செய்தருளும். ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமென்.